அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக, நாம் மறுரூபமாவதற்கு, இயேசு கிறிஸ்து வருகையின் போது மறுரூபமாவதற்கு நமக்கு விசுவாசம் தேவையா, கிரியை தேவையா? ரெண்டு காரியம். விசுவாசம் தேவையா இல்லை கிரியை தேவையா? சரி, முதலாவது விசுவாசத்தை குறித்து காண்போம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா யாக்கோபு இரண்டாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனமும் இருபதாவது வசனமும், யாக்கோபு இரண்டாம் அதிகாரத்துல பதினேழு முதலாவது வாசிக்கிறேன். அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னில் தானே செத்ததாய் இருக்கும். அதே இருபதாவது வசனம் யாக்கோபு ரெண்டு இருபதுல, வீணான மனுஷனே, கிரியைகளில் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? இப்போ இவர் எந்த விசுவாசத்தை குறித்து யாக்கோபு சொல்லுகிறார்? இருபதாம் வசனம், வீணான மனுஷனே, கிரியைகளில் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? இது எந்த விசுவாசத்தை குறித்து யாக்கோபு கேட்கிறார்? அதே வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து Mathew இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்றாவது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பிரசங்கித்துட்டு போகிற வேளையில பார்த்தீங்கன்னா போ-, போகும்போது ஒரு அத்தி மரத்தை பார்த்து அது கனி இல்லாதனால அங்கு அந்த அத்தி மரத்துக்கு ஒரு கட்டளை கொடுத்துட்டார். இப்ப இருபத்தோரா வசனம், அவர்களை நோக்கி நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால், விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் இந்த அத்தி மரத்திற்கு செய்ததை நீங்கள் செய்வதும் அல்லாமல் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படியாகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அதை இருபத்தி ரெண்டாம் வசனம், மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள். இங்கேயும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை குறித்து சொல்லுகிறார். நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால். இது எந்த விசுவாசம்? நாம் எல்லோரும் விசுவாசிக்க தான் செய்கிறோம், தேவனை விசுவாசிக்க தான் செய்கிறோம்.
நாம் தேவனை விசுவாசிக்க தான் செய்கிறோம். ஆனாலும் நீங்க ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்றார் மாதிரி இந்த மலையை பார்த்து நீ பேர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படியாகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிறார். இந்த காரியத்துல நாம உள்ளாக சிந்திக்க வேண்டிய காரியம் உண்டு. முதலாவது விசுவாசம் இரண்டு. ஒன்று மாமிசத்தில் விசுவாசிப்பது, இன்னொன்று ஆத்மாவில் உள்ளான மனசு இருக்கு இல்லையா, அதாவது உள்ளான இருதயம், இருதயம் உள்ளான இருதயம், அதற்குள்ளாக விசுவாசிப்பது. இந்த மாமிசத்தில் விசுவாசிப்பது என்பது நாம மனசுக்குள்ள ஒரு காரியத்தை வைத்து நாம் ஜெபம் பண்ணி கொண்டே இருப்போம், ஆண்டவர் செய்வார், கண்டிப்பா என் ஆண்டவர் செய்வார் என்று. ஆனால் சில காரியங்கள் நடக்கும், சில காரியங்கள் நடக்காமலும் இருக்கும். நாம் உள்ளான மனசிற்குள்ளாக நாம் அதை விசுவாசித்து நாம் அதை ஜெபத்தில் வைக்கும்போது தேவன் சரியாக அந்த சித்தத்தின்படியே நிறைவேற்றி விடுவார். மாமிசத்தில் நாம் நாம் ஜெபம் பண்ணும்போது அது கண்டிப்பாக நிறைவேறாது. ஏனென்றால் ஒருவன் உள்ளான மனுஷனில் அவன் விசுவாசித்தால், இயேசு கிறிஸ்து சொல்ற இந்த காரியம் Mathew இருபத்தொன்னு இருபத்தொன்னு தான் உள்ளான மனுஷு. அதற்குள்ளாக நாம் விசுவாசிக்கோமானால் நாம் என்னவாக இருப்போம் என்றால், இந்த உலகத்துக்குரிய இந்த மாமிசமான எல்லா காரியங்களும் நாம் வெறுத்து தள்ளியிருப்போம். அத மாமிசத்தில் நாம் மரித்திருப்போம். அந்த உள்ளான மனுஷர் அதிலிருந்து நாம் என்ன கேட்போம் என்றால், பரலோகத்துக்குண்டான காரியத்தில் மாத்திரமே நாம் நிச்சயத்துக்கு அதற்குள்ளாகவே அதனுடைய கிரிகைகளும் வெளிப்படும். இந்த மாமிசத்தில் உள்ளாக இருந்த காரியம் பார்த்தீங்கன்னா, இது எப்படி என்றால், அவர்கள் ஞானஸ்தானம் எடுத்த பெற்றுக்கொண்டார், அதனால் நானும் ஞானஸ்தானம் எடுக்கிறேன். மற்றவர்கள், நீங்க இத்தனை வருஷமா சபைக்கு வரீங்க, இன்னுமா ஞானஸ்தானம் வாங்கல, அந்த ஒரு காரியத்திற்கு வேண்டி ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளும்போது அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த உலகத்துக்குரிய காரியத்திலிருந்து நாம் விடுபடாமலே இருப்போம். அவ்வாறாக ஞானஸ்தானமும் எடுப்போம். இங்கே முழுவதாக மனம் திரும்பி மனம் திரும்பி ஒருவன் ஞானஸ்தானம் எடுக்கும்போது என்ன ஆகும் என்றால், நம்முடைய காரியம், நம்முடைய விசுவாசம் என்னவா இருக்குன்னா, உள்ளான மனசுக்குள்ளாக விசுவாசம் இருக்கும். இதனாலதான் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமை குறித்து கூட வேதம் சொல்லுகிறத பார்த்தீங்கன்னா, அவன் விசுவாசித்தான், தேவன் அவனை விசுவாசித்தான். அவன் எதன் மூலியமாக? அவன் கிரிகையின் மூலியமாகத்தான். தேவன் சொன்னார், உன் உன் குமாரனை பலியாக எனக்கு செலுத்து என்று. ஆபிரகாம் என்ன விசுவாசித்தான் என்றால், இந்த குமாரனை கொடுத்ததே என் தேவன்தான். அந்த வார்த்தை, அந்த விசுவாசம், அந்த கீழ்ப்படியின்படியே தன்னுடைய குமாரனை பலி செலுத்த சென்றான். இது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கிரிகைகள், இதுதான் கிரிகைகள். இந்த கிரிகைகள் மூலியமாக வெளிப்படுகிறது தான். இப்போ எதன் மூலியமாக நம் மறுரூபமாவோம் என்றால், விசுவாசத்தின் மூலியமாகவும் கிரிகையின் மூலியமாகவும். இந்த கிரிகைகள் எப்படி வரும் என்றால், உள்ளான மனுஷக்குள்ளாக நாம் விசுவாசிக்கும் பொழுது அது கிரிகைகள் என்னவா இருக்கும் என்றால், தேவனுடைய சாயலாகவும் ரூபத்தின்படியே சிருஷ்டித்த அதனுடைய கிரிகைகளால் தான் வெளிப்படும். இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா, நான் இயேசு கிறிஸ்து வந்துட்டால் அவர் வருகையும் போது நானும் பரலோகத்துக்குள்ள அவரோட போவேன். இது விசுவாசம். எந்த காரியமான விசுவாசம்? இது எந்த விசுவாசம்? அதே கிரியைகளான விசுவாசம். கிரியைகள் மூலியமாக இருக்கிற விசுவாசம் இருக்குது இல்லையா? நான் விசுவாசிக்கிறேன், நான் வாயை திறந்து ஒருவரிடத்திலும் தேவன் எனக்கு செய்தவைகளும் அவருடைய நன்மைகளும் அவர் வல்லமையும் மகிமையும் ஒருவருக்கும் நான் கூறாமல் நான் அப்படியேக இருந்தேன் என்றால் எனக்கு என்ன ஒரு அடையாளம் உண்டாகும் இருக்கும் என்றால், உலகத்துக்குண்டான அடையாளம் ஒன்றுமே இருக்காது. சராசரி ஒரு மனுஷன். அதே வசனம், அந்த விசுவாசம் எனக்கு கிரியை செய்யும் பொழுதுதான், என்னிலிருந்து புறப்படுகிற கிரிகையில் தான் எனக்கு பிதாவுடைய புத்திரன் என்றும் தேவனுடைய புத்திரன் என்றும் அடையாளம் வெளிப்படும். முதலாவது பார்த்தீங்கன்னா, ஜீவன் என்பது தேவன். நமக்கு ஜீவன் என்பது நம்முடைய நடக்கைகள், அந்த நடக்கைகள் தேவனைப் போலவே அதன்படி நடக்கும்படியாக தான் ஜீவன். இன்னும் ஆழமாக சொல்லப்போனால் தேவனுடைய காரியத்தில் தேவ நீதி, கிறிஸ்துவின் நீதி. தேவ நீதி என்பது சத்தியம். இந்த சத்தியம் நமக்கு உள்ளாக நமக்கு உள்ளாக சென்று அதை பற்றி கொண்டு கிறிஸ்துவின் நீதி என்கிற காரியத்தின்படி அதை கிரியைகளாக வெளிப்பட வேண்டும். தேவநீதி சத்தியம் உள்ளே சென்று அதை நான் உட்கொண்டு அதன் வெளியாக எப்படியாக வர வேண்டுமென்றால் கிறிஸ்துவின் நீதி. கிறிஸ்துவின் நீதி என்னவென்றால் பிதா என்ன என்ன சொன்னாரோ அதன்படிதான் கிறிஸ்து செய்தார். அதுதான் அதன்படி நடக்கிற கிரியைகள். இந்த இரண்டும் தான். விசுவாசித்தாலும் அந்த விசுவாசம் மாமிசத்துக்குள்ளாக விசுவாசம் அல்லாமல் ஆத்மாக்குள்ளாக விசுவாசமாக இருந்தோம் என்றால் நம்மிலிருந்து கிரிகையில் வெளிப்படும். மாமிசமான விசுவாசத்தில் இருந்து புறம்பாக இருதயத்துக்குள்ளாக இருந்து விசுவாசித்தால் நம்முடைய கிரிகைகள் என்னவாக இருக்கும் என்றால் அது வெளிப்படாமலே இருக்கும். இதுக்குள்ள காரியம் இதுதான் பிரதர். சரி, இந்த நாளுக்காகவும் பரிசுத்தாவி வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலமாகவும் நம் தேவனுக்கு எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.